தெருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரு குருநாதர் Buddothpado ஆர்யன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், பிறந்த ஒரு மனிதன் மரணத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறாரு. பிறந்த எல்லாருமே மரணத்தை நோக்கித்தான் போய்கொண்டிருக்காங்க. அப்போது மரணத்தை நோக்கி போகும் மனிதன் படித்து எவ்வளோ பெரிய பட்டம் பெற்றிருந்தாலும், நிறைய சம்பாரித்து சொத்துக்களை சேர்த்து கொண்டிருந்தாலும், மகாராஜாவைப் போல வாழ்ந்தாலும், அவர் மரணத்து மரணத்தை நோக்கி போய் கொண்டிருப்பவர் என்கிற போது அவர் இருப்பது துன்பத்தில். அவர் துன்பத்திலிருந்து மீளலை, அவருக்கு துன்பத்திலிருந்து மீளும் வழி கிடைக்கல என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது பிறந்த அனைவருமே மரணத்தை நோக்கித்தான் இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறோம். இது எல்லா மதத்தவருக்கும் ஒன்று தான், எல்லா மனிதர்களுக்கும் ஒன்று தான். அப்போது எல்லா மனிதர்களும் இந்த மரணத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும் போது ஒரு ச எல்லாருமே என்ன செய்கிறாங்க, நிறைய படிக்கணும், நல்லா பெரிய ஆளாகணும், பட்டம் பெறணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சொத்துக்களை சேர்க்கணும், நிறைய நிறைய உறவுகளை வைத்து கொள்ளணும், நல்ல அழகான திருமணம் ஒன்று முடித்து நல்ல குழந்தைங்களை பெற்றுக்கொள்ளணும், நல்ல பங்களாவில் வாழணும், நல்ல வாகனம் இருக்கணும் அப்படின்றது தான் சாதாரணமாக ஒரு மனிதனுடைய ஆசையாக இருக்கிறது. அப்போ இந்த ஆசை தான் அவருடைய துன்பத்துக்கு காரணம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ ஆசைப்படுவது எதற்காக, ஏன் இவன் ஆசைப்படுகிறான் என்று பார்த்தால், அவன் இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு நினைத்து ஆசைப்படுகிறான். அப்போ இந்த நினைப்பு தான் ஆசை. இப்போ மனதில் தான் எல்லாமே இந்த கதை நடக்கிறது. வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு அதை அடைய, அதை தன் வசப்படுத்தி கொள்ள என்று போகிறார். அப்போ இந்த போகும் பயணமானது இடையில நின்றுது. யாருமே பயணத்தை நிறைவு செய்யலை. பெரிய மகாராஜாவாக இருந்தாலும் அவருக்கும் ஆசை இருக்கிறது. எவ்வளோ சொத்து சேர்த்தாலும், அவர் இந்த நாட்டை ஆண்டாலும் அவருடைய ஆசை தீரலை. அவர் மரணத்தை சந்திக்கிறார். மரணத்தை சந்திக்கும் போது அவர் அவர் திருப்தியோடு வா செல்கிறாரு, மரணத்தை சந்திக்கிறாரு. இல்லை, அவர் திருப்தி அற்ற நிலையில் உலகமே இருக்கிறது, இதை விட்டு நான் போகிறேனே என்ற வேதனையில் அவர் உயிர் இழக்கிறார். அப்போது இது வந்து மரண துன்பம். இப்போ மரணத்தை <clears throat> தழுவி போய் கொண்டிருக்கும் நாங்கள் இந்த மரண துன்பத்தில் தான் எந்நேரமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்நேரம் எப்போ மர மரணம் வரும்னு யாருக்குமே சொல்ல முடியாது. இரவைக்கு நித்திரைக்கு போனவங்க காலையில் எந்திரிக்க மாட்டேன்றாங்க. வாகனத்தில் ஏறி பயணம் வேலைக்கு போனவர் திரும்ப வர மாட்டேன்றாரு. சுகமில்லன்னு ஆஸ்பத்திரிக்கு போனவர் திரும்ப வர மாட்டேன்றாரு. இந்த மாதிரிக்கு மரணத்தை தழுவி வாழும் மனிதன் எந்நேரமும் மரணத்தை மரணத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்போது அவருக்கு எப்போ மரணம் வரும்னு தெரியாது. அப்போது எல்லாருமே மரண பயத்தில் தான் இருக்கிறார்கள். அப்போ இந்த பயத்தில் பீத்தியில் இருக்கும் மனிதன் இன்பத்தில் இருக்கிறாரு? இல்லை. அவருக்கு எவ்வளோ பெரிய சொத்து இருந்தாலும், எவ்வளோ பெரிய பட்டதாரியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் அவர் இருப்பது இது துன்பத்தில். ஏன் எப்போ மரணம் வரணும்னு தெரியாது. அதை மரணத்தை எப்போ நான் அடையணும் அடைய போகிறேன்றதும் தெரியாது. அப்போ இதுக்கு வயசு எல்லை கிடையாது. வயசு போனவரும் சாவுறாரு, வயசு போகாமலும் சாவுறாங்க. அப்போது இப்படியான துன்பத்தில் வாழும் மனிதன் எங்கே இருக்கிறது? அப்போது இவருக்கு இன்பம் எதில் இருக்கிறது? இன்பம் பங்களாவில் வாழ்ந்துட்டா இன்பமா? காசு தங்கம் இருந்துட்டா இன்பமா? பெரிய வாகனத்தில் போயிட்டா இன்பமா? இல்லை. அவர் அடுத்து அடுத்ததுக்கு போய்கொண்டே இருப்பார். எது இருந்தாலும் அதில் திருப்தி இல்லை. எது கிடைத்தாலும் அதில் திருப்தி இல்லை. இன்னொன்று தேவை, இன்னொன்று தேவை அப்படின்றத தேடி தேடி போய்கொண்டே இருப்பார். அதற்கு காரணம் என்னென்னா மனதின் மாயை. மனதின் மாயைக்கு அகப்பட்டு இருக்கும் இவர் அந்த மனம் சொல்வதையே செய்து செய்து மனதின் பின்னே ஓடிக்கொண்டிருப்பார். அப்போ இவர் போவது துன்பத்துக்கே. இவர் நிச்சயமாக மரணம் மரணம் அடையும் போது இவர் வேதனையில் இந்த துன்பத்தில் அவர் மூழ்கி துன்பத்துக்கே போய் சேர்வார் என்பதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ அவருக்கு <clears throat> சொர்க்கம் கூட கிடையாது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ அவருக்கு நரகம்தான் மிஞ்சும். அப்போது இங்கேயும் இந்த மனிதர்கள் நரக வேதனையில் தான் இருக்கிறார்கள். யார் இன்பத்தில் இருக்கிறா? யாருமே இல்லை. எல்லாமே நரக வேதனையில் தான் இருக்கிறாங்க. போட்டி, பொறாமை, பழிவாங்கல், பொய், திருக்குசு, கப்பட்டித்தனம், வஞ்சகம், இதுதானே மனிதர்கள்கிட்ட இன்றைக்கி இருக்குது. அப்போது இப்படியான வாழும் மனிதன் எங்கே இருக்கிறது இன்பம்? எங்கே அவர் இன்பத்தை அனுபவிச்சிருக்காரு? இல்லை. பக்கத்து வீட்டுக்காரரு ஏதோ வண்டி ஒன்று கொண்டாந்துட்டாருன்னு சொன்னால் அவருக்கு அதை பொறுக்க முடியலை. அவரும் அதை கொண்டாடணும். அப்போது அதை கொண்டாடத்தட்டியும் அவருக்கு அதை வேதனையை தாங்க முடியலை.
பக்கத்து வீட்டில் உள்ளவங்க டிவி ஒன்று கொண்டாந்துட்டாங்கன்னா அந்த டிவியை நானும் கொண்டாடணும், நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவியை நானும் கொண்டாடணும், அப்படி இல்லாட்டி எனக்கு இருக்க முடியலை அப்படின்ற வேதனையில் தான் இன்றைக்கு மனிதர்கள் மற்றவரை பார்த்து போட்டி பொறாமையில் இருக்கிறார்கள். அந்த பொறாமையில் என்ற இந்த தீயில் தான் வெந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ இதுதான் ராக தேச மோக என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இந்த ஆசை, கோபம், மாயை, ஆசையிலும் கோபத்திலும் அகப்பட்டு மாயையில் போய் கொண்டிருக்கிறாங்க. இந்த மாயைக்கு அகப்பட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த மாயையில் இருக்கும் யாருமே இன்பத்தை அனுபவிக்கலை. இன்பம் என்ன அப்படின்னு தெரியாது. நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம் வெளி உலகத்தில் தான் எல்லாமே இன்பம் இருக்குன்னு. அதாவது சொத்து சுகம் இருந்துட்டால் தான் இன்பம் அப்படின்னு நினைக்கிறோம். எல்லாமே எல்லா வசதியும் இருந்துட்டால் தான் இன்பம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, அதில் எங்கேயுமே இன்பம் கிடையாது. அதில் எங்கேயுமே இன்பம் இல்லை. வெளி வெளிப்புறத்தில் நாங்கள் முன்னேற்றம் அடைஞ்சு இருந்தால் தான் அதில் தான் இன்பம். வெளிப்புறமாக நாங்கள் பெரிய பந்தாக வாழ்ந்துட்டால் தான் இன்பம், பெருசாக இருந்துட்டால் தான் இன்பம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பந்தாவை தான் தேடி போய் கொண்டிருக்கிறாங்க, ஆடம்பரத்தை தேடி போய் கொண்டிருக்கிறாங்க. அப்போ அந்த பந்தாவில் ஆடம்பரத்தில் இன்பம் இல்லை, அங்கே இருப்பது வெறும் துன்பம் மட்டுமே. ஏன்? அதெல்லாமே பொய்யானது, கற்பனை. அது எங்கேயுமே நிரந்தரமாக இருக்க இருக்க போவது கிடையாது. அப்படி ஒன்று இல்லை என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். இப்போ வெளிப்புறத்தில் இன்பத்தை தேடுவதென்பது வந்து மூடத்தனம். மூடத்தனத்தில் தான் அவர்கள் மூழ்கி இருக்கிறார்கள். இப்போ இந்த மூடத்தனத்தில் வெளிப்புறத்தில் இன்பத்தை தேடுபவர்கள் துன்பத்தில் தான் இருக்கிறார்கள். அவருக்கு மிஞ்சுவது துன்பம் மட்டுமே. அப்போது வெளிப்புறத்தில் இன்பம் இல்லை என்றால் அப்போது எங்கே இருக்கிறது இன்பம்? அப்போது அப்போது இது வந்து அப்போது அகத்தில் தான் இருக்கிறது இன்பம். அகம் என்றால் என்ன? மனதில் மனம் சமநிலையை அடைந்தால், மனம் ஒரு நிலையில் இருந்தால், அதாவது மனம் உருவான விதம் பற்றி அறிந்து புரிந்து கொள்பவர், இந்த படிக்க சமுப்பாதம் பற்றி பகவான் புத்தர் கூறும் இந்த ஆன்மா உருவான விதம் பற்றி அறிந்து புரிந்து கொள்பவர் அப்போது வெளிப்புறத்திலிருந்து வெளி உலகத்திலிருந்து மீள்கிறார். அப்போது மனம் ஒரு நிலையை அடைகிறது, சமநிலையை அடைகிறது. அப்போது இங்கே தான் திருப்தி இருக்கிறது, இங்கே தான் மகிழ்ச்சி இருக்கிறது. அப்போது அவருக்கு பயம் கிடையாது, பீத்தி கிடையாது. வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைந்து விட்டார். அவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார். அவர்தான் அவருக்கு தான் சொர்க்கம் இருக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். சொர்க்கம் என்றால் அவர் நிச்சயமாக நரகத்துக்கு போக மாட்டார். ஏன்? நரக பூமியை வென்று விட்டார், நரகத்திலிருந்து விடுதலை அடைந்து விட்டார். அப்போ அவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள்.
அப்போ அதற்கு நாங்கள் இந்த படிச்ச சமுப்பாத தர்மம் பற்றி கேட்டு அறிந்து புரிந்து கொள்ளணும், சத்தியத்தை உணரணும். சத்தியத்தை உணராத வரைக்கும் நாங்கள் இருப்பது இந்த கற்பனையில்தான், மனதின் மாயைக்குள்ளே தான் இருக்கிறோம். இப்போ மனதின் மாயையிலிருந்து விடுதலை பெறத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வாங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்தார்கள். அழைப்பு விடுத்து இந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள். மனிதா எழுந்திரு, நித்திரை கொண்டது போதும், எழுந்திரு, எழுந்து வா, வந்து இதை கேளு, கேட்டு நீ இதை ஒரு பரிசீலனை செய்து வார். இதை நீ வேற எங்கேயுமே தேடி போக தேவையில்ல, இது உன்னிடம் இருக்கிறது, உனக்குள் இருக்கிறது, நீயே தான் இதை தேட வேண்டும். நான் வழியை உனக்கு காட்டுவேன், வழியை உனக்கு காட்டுவேன். நீ அந்த வழியில் வந்தால்தான் உனக்கு துன்பத்திலிருந்து மீளும் வழி கிடைக்கும். அதுவரைக்கும் புத்தர் நினைத்தாலும் நான் நினைத்தாலும் யார் நினைத்தாலும் உன்னை துன்பத்திலிருந்து மீட்டு எடுக்க முடியாது. அதை நீதான் முடிவு செய்ய வேண்டும் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ துன்பத்திலிருந்து மீளும் வழி வழியை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். ஆனந்த, நான் ஜேத்தவனாராமைக்கு வரும் வழியை சொல்கிறேன், வரும் விதத்தையும் சொல்கிறேன். ஆனால் அவர் வேற எங்கேயும் போனால் அதுக்கு நான் என்ன பண்ண அப்படின்னு கேட்குறார் பகவான் புத்தர் அவர்கள் ஆனந்தவிடம். அவங்க வேற எங்கேயாவது போனால், வேறு வழிகளில் போனால் அதுக்கு நான் என்ன பண்ண அப்படின்னு கேட்குறார். அப்போது புத்தரிடம் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்ததில் பிழை இல்லை, அவர் சரியை தான் சொன்னார், இந்த வழியைத்தான் காட்டினார்கள். அப்போ அந்த வழியை விட்டுவிட்டு நாங்கள் வழி தவறி வேற எங்கெங்கேயோ போய்கிட்டு போய் கொண்டிருந்தால் அதுக்கு பகவான் புத்தர் பொறுப்பு கிடையாது. அப்போது நாங்கள் இந்த சத்தியத்தை கேட்டு கேட்டும் கேட்காததை போல போய் கொண்டிருந்தால் அது எங்களுடைய மூடத்தனம். அப்போது தர்மத்தில் பிழை எங்கேயுமே இல்லை, சத்தியத்தில் பிழை எங்கேயுமே இல்லை. சத்தியத்தை நாங்கள் கேட்டு அதை கையாளணும். நடைமுறையில் கையாளும் போது அது எங்களுக்குள் உறுதியாகும். உறுதியானது என்பது தான் சத்தியத்தை நாங்கள் புரிந்து உணர்வது என்பது. இப்போ உணர்ந்தவருக்கு தான் உறுதியாகிறது. உறுதியானதன் பிறகு அவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. உண்மையாகாது என்றால் அப்போ அவர் உலகை வென்றவர். இதுதான் உலகை வென்ற சுபாவம். உலகை வென்றவர் மரணத்தை வெல்கிறார். அப்போ மரணம் என்பது அவருக்கு கிடையாது. உலகம் இருக்கும் வரை அந்த உலகத்தில் நான் இருக்கிறேன். அப்போ அந்த உலகத்தில் விருப்பு வெறுப்போடு வாழ்ந்து நான் மரணத்தை சந்திக்கிறேன். அப்போ உலகம் ஒன்று இல்லை என்றால் சத்தியத்தை கேட்டு அறிந்து புரிந்து கொண்டவர் உலகத்தை வெல்கிறார். அப்போ உலகம் ஒன்று அவருக்கு கிடையாது.
அப்போது உலகம் என்பது வந்து இந்த சென்சர்களுக்குள் உள்நுழைந்தது, சென்சர்களால் உருவானது. அப்போ உருவானது எங்கேயுமே இல்லை, அது மனதில் தான் இருக்கிறது. அவை அனைத்தும் எண்ணங்கள். இப்போ எண்ணங்களிலிருந்து மீளும் வழியில் பயணம் செய்பவர் உலகத்தை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். இப்போ மரணத்தை வென்றபோது அப்போது அவருக்கு துன்பம் கிடையாது. பயம் இருக்கா? அப்போ அவருக்கு மரண பயம் இருக்கா? இல்லை. ஏன்? மரணிப்பதற்கு இங்கே ஒருத்தர் இல்லை. உலகம் இருக்கும் வரை நான் இருந்தேன், அந்த உலகத்தை வென்ற போது நானும் இல்லை. அப்போது மரணம் எங்கே இருக்கிறது? மரணம் என்று ஒன்று கிடையாது. மரணத்தை வென்ற சுபாவம் புத்த சுபாவம். மரணத்தை வென்ற போது அவருக்கு மரண பயம் கிடையாது. அவர் அவர் ஜாலியாக இருப்பார், அவர் மென்மையாக இருப்பார், அவர் எளிமையான எளிமையான வாழ்க்கையில் இருப்பார். அவர் ஆடம்பரத்துக்கு போக மாட்டார். அவர் அவர்கிட்ட பந்தா கிடையாது, அவர்கிட்ட பந்தா கிடையாது, ஆடம்பரம் கிடையாது. அவர் எளிமையான வாழ்க்கையில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பார். அப்போ இதைத்தான் இதற்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் மனிதா எழுந்திரு, எழுந்து வா, வந்து இதை கேளு, கேட்டு நீ புரிந்து கொள்ள முயற்சி செய், முயற்சி செய்து இதை புரிந்து உணர்ந்தா உணர் உணர்வாய் என்றால் உனக்குள் உறுதியாகும். உனக்குள் உறுதியானதை நீ உணர்வாயாக இருந்தால் அப்போது நீ சத்தியத்தை உணர்ந்தவராகிறார், உணர்ந்தவராவாய். அப்போது நீ இந்த புத்த சாசனத்தின் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைவாய், நீ மரணத்தை வெல்வாய் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இது இன்றைக்கு கேட்குதுன்னு சொன்னால் பாக்கியம் இல்லையா? இது இன்றைக்கு உங்களுக்கு கேட்குறதுன்னு சொன்னால், நீங்கள் இதை கேட்குறீங்கன்னு சொன்னால் அது பாக்கியம் இல்லையா? பாக்கியத்தை கை தழுவ கை நழுவ விட்டுவிட்டு நீங்கள் வேறு வேறு எங்கெங்கேயோ போய் கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு புத்தர் பொறுப்பு கிடையாது, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அப்போது நீங்கள் வேறு வேறு எங்கேயும் போகாமல் சத்தியத்தை தேடுங்க, அதில் புத்தோத்பாத போதனைகளில் இருக்கிறது. இதை கேட்டு நீங்கள் ஒரு தேடலோட முயற்சி செய்து பாருங்கள், தேடலை செய்து பாருங்கள், ஒரு விமர்சனம் செய்து பாருங்கள். உங்களால் இதை புரிந்து உணர முடியும். உணர்வுக்குள் விழித்து கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களை ஏமாற்றவோ, உங்களை பள்ளத்தில் தள்ளவோ, உங்களை மரண ம மரணிப்பதற்கு, உங்களை கொல்வதற்கு கூட யாருமே இல்லை இந்த உலகத்தில். ஏன்? எல்லாமே மாயை, எல்லாமே கற்பனை. உங்களை உங்களை கொல்லவும் முடியாது, உங்களை எதுவுமே செய்ய முடியாது. ஏன்? அப்படி ஒருத்தர் இங்கே இல்லை, அப்படி ஒருத்தர் இங்கே இல்லை. மரணத்தை வென்ற போது உலகமும் இல்லை, இப்போ நானும் இல்லை. அப்போ என்ன இருக்கிறது? எல்லாமே சுபாவ தர்மம். மரத்துக்கு மரத்தை மர கிளையை வெட்டுனா மரம் கேட்குதா? ஏன் என்ன என் கிளையை வெட்டுற அப்படின்னு கேட்டுச்சா? இல்லை, மரம் கேட்கல. மரத்தை அடியோடு வெட்டினா மரம் ஏன் என்னை வெட்டுற அப்படின்னு கேட்டிருக்கா? இல்லை, கேட்கல. ஏன்? மரத்துக்கு மரமே இல்லை, நாங்கள் தான் சொல்லி கொண்டிருக்கோம் இது மரம் அப்படின்னு.
அப்போ நாங்கள் சொல்வது எல்லாமே மனதின் மாயை, அது கற்பனை. மரத்துக்கு அப்படி ஒரு கதை கிடையாது. நாங்கள் சொல்லி கொண்டிருக்கோம், நாங்கள் நினச்சி கொண்டிருக்கிறோம், இது பெருமதியான மரம், இது அப்படியாப்பட்டது, இது இப்படியாப்பட்டதுன்னு அந்த மரத்தை பற்றின கதை எங்களுடைய மனதில் தான் இருக்கிறது. அப்போ அது உண்மை கிடையாது, அவை அனைத்தும் கற்பனை. மரத்துக்கு அப்படி ஒரு பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாப்புல மரத்துக்கு அப்படி ஒரு பிரச்சனை கிடையாது. அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அந்த மரத்தை போல இவரும் மரமும் ஒன்று தான். அப்போது இவரை இவரை கொல்றதுக்கு யாராலையும் முடியுமா? இல்லை. கொன்றாலும் இவர்கிட்ட கேள்வி கிடையாது. இவரை கழுத்தை அறுத்தாலும் இவர்கிட்ட கேள்வி கிடையாது. அதனால் நாங்கள் சத்தியத்தை கதைக்கும் போது யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் நாங்கள் சத்தியத்தை தான் கதைக்கிறோம். சத்தியத்தை தவிர எங்களிடம் வேறு எதுவுமே கிடையாது. அப்போ எங்களை கழுத்தை அறுத்தாலும் நாங்கள் சத்தியத்துக்காக குரல் கொடுப்போம், உண்மைக்காக குரல் கொடுப்போம். எங்களை கொன்ற கொல்ல வந்தாலும் எங்களை கொல்ல யாராலும் முடியாது. ஏன்? செத்தவருக்கு செத்தவரை கொல்ல முடியுமா? இறந்தவரை கொல்ல முடியுமா? இறந்தவரை கொல்ல யாராலும் முடியாது. அப்போது சத்தியத்தை க கண்டு பிரத்யக்ஷம் அடைந்த நிலை, மரணத்தை வென்ற நிலை. மரணத்தை வென்றபோது அங்கே மரணிப்பதற்கு ஒருத்தர் இல்லை. அப்போது இந்த மரமும் அவரும் ஒன்றுதான் என்ற சுபாவத்தை அடைகிறார், புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இதை நீங்கள் இன்றைக்கு கேட்குறீங்கன்னு சொன்னால் பாக்கியம், ஆச்சரியம், அற்புதம், காம்பீரம். இப்போ இந்த காம்பீரமான சத்தியத்தை தர்மத்தை கேட்டுட்டு நீங்கள் கை நழுவ விடாதீங்க. கை நழுவ விடாமல் இதை கேட்டு இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. இது இன்னும் சில பேர்த்துக்கு கேட்குறதுக்காக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், பண்ணி இதை கேட்க வைங்க. அவங்களும் துன்பத்திலிருந்து மேலும் வழியை தேடிக்கொண்டு இருப்பவராக இருக்கலாம். நானும் பிறந்திருக்கிறேன், வயசு போகுது, நோய் வாய்ப்படுறோம், இறந்து போகிறோம், இதில் என்ன உண்மை என்ன சத்தியம் என்ற ஒரு தேடுதலோடு இருக்கும் மனிதர்கள் இன்றைக்கு உலகத்தில் நெ ஏராளமாக இருக்கிறாங்க. இப்போ அவங்களும் இதை கேட்கணும், அவங்களுக்கும் இது போய் சேரணும். அது உங்கள் கையிலையும் இருக்குது, உங்களுடைய கடமை ஒன்று இருக்கிறது. நீங்கள் கேட்டு உங்களுக்கு உண்மை புரிந்து விட்டது என்றால், சத்தியத்தை புரிந்து கொண்டீங்கன்னு சொன்னால் அதை இன்னொருத்தருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் செய்தார்கள். அப்போது புத் பகவான் புத்தர் அவர்கள் செய்ததைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அவர் சொன்னதைத்தான் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். இதை தவிர எங்களுக்கு வேறு எந்த ஒன்றும் எதுவுமே கிடையாது. நாங்கள் எங்களுக்கு நாங்கள் பகவான் புத்தரின் புத்தர் சென்ற வழியில் செல்வோமே தவிர அதை தவிர எங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு இஞ்சி கூட, ஒரு இஞ்சி ஏனும் நாங்கள் அங்கிட்டோ இங்கிட்டோ போக மாட்டோம். அப்படி அப்படி ஒன்று கிடையாது. அந்த சத்தியத்தை கண்டவருக்கு, சத்தியத்தை உணர்ந்தவர் அந்த வழியை தவிர வேற எங்கேயும் அவர் தடுமாற்றம் கிடையாது. அவரிடம் தடுமாற்றம் இல்லை, அவர் வேற எங்கேயும் போக மாட்டார். சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு எல்லாமே மாயை என்ற சத் சத்தியத்தை தான் அவர் புரிந்து கொள்கிறார். அப்போ அதற்கு பிறகு அவருடைய செயல்பாடுகளும் சரி, அவருடைய வார்த்தைகளும் சரி, அவருடைய எல்லா காரியங்களும் சரி, அது சத்தியத்துக்குள்ளேயே இருக்கும். சத்தியத்தை உணர்ந்த போது சத்தியத்துக்குள்ளேயே இருக்கும். அது தடுமாற்றம் இல்லை. அப்போ இது தடுமாற்றம் அடையும் சத்தியம் கிடையாது. இது ஒரு நிலை அடைந்த சத்தியம், சமநிலையை அடைந்த சத்தியம். பகவான் புத்தர் அவர்கள் கூறும் மகா காம்பீரமான சத்தியம். அப்போது இது இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு கேட்குது சொன்னால் ஆச்சரியம், அற்புதம். இது உலகமே தலைகீழாக நின்றாலும் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டவர் அவரை ஒருபோதும் ஏமாற்றவோ எதுவுமே செய்ய முடியாது. ஏன்? அவர் மரணத்தை வென்று விட்டார், உலகையே வென்று விட்டார். அப்போது அவர் இருப்பது ஒரு ஏழை குடிசையில் இருக்கலாம். அவர் சாதாரண எளிமையான வாழ்க்கையில் தான் அவர் இருப்பார். அவர்கிட்ட ஆடம்பரம் கிடையாது. அவர் பந்தா இல்லை. அப்போது அவர் ஒரு பணக்காரராக கூட இருக்கலாம், அவர் படித்தவராக கூட இருக்கலாம், அவர் ஒரு ஏழையாகவும் இருக்கலாம். ஆனால் அவர் அவர் அந்த ஈகோவில் இருக்க மாட்டார். ஈகோ அழிந்த சுபாவம், ஈகோ முற்றும் முழுது அழிஞ்ச அழிந்து போனதன் பிறகு அங்கே இருப்பது சாந்தமான இனிமையான சுவை. அந்த சுவையில் இருப்பார். அப்போ அதுக்கு ஜாதி பேதம் கிடையாது, மொழி இனம் கிடையாது, ஏழை பணக்காரர் கிடையாது, படித்தவர் படிக்காதவர் கிடையாது, ஆண் பெண் என்ற வித்தியாசம் இங்கே கிடையாது. அது எல்லாமே எண்ணம். ஆண் என்றாலும் ஒரு எண்ணம், பெண் என்றாலும் ஒரு எண்ணம். அப்போது சத்தியத்துக்குள் எல்லாமே ஒன்று தான். இப்போ ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, ஜாதி பேதம் எதுவுமே கிடையாது சத்தியத்தை உணர்ந்தவருக்கு. அப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள், ஆண் பெண் என்று இங்கே ஒருத்தர் இல்லை என்று. அப்போ அவை அனைத்தும் நாங்கள் போட்டுக்கொண்டது, இந்த சமூகம் போட்டதை நாங்கள் பிடித்து கொண்டு அதில் தான் வாழ்கிறோம். அப்போ நாங்கள் இருப்பது கற்பனையில். அப்போ கற்பனையிலிருந்து மீண்டால், இந்த கனவிலிருந்து நாங்கள் எழுந்து கொண்டால், கனவிலிருந்து நாங்கள் விழித்து கொண்டால் சத்தியத்தை காண்போம். சத்தியத்தை காண்டதன் கண்டதன் பிறகு எல்லாமே ஒன்றுதான், அனைத்துமே ஒன்றுதான், ஒரே சுபாவம். அதுதான் வன்னஸ் என்கிற புத்த சுபாவம். இப்போ புத்த சுபாவத்தை அடையத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வா தமிழா எழுந்திரு, எழுந்து வந்து இந்த சத்தியத்தை கேளு, கேட்டு இதை புரிந்து உணர்வாயானால் நீ சத்தியத்தை உணர்வாய். சத்தியத்தை உணர்ந்ததன் பிறகு உன்னை வெல்ல இந்த உலகில் யாராலும் முடியாது. நீ இந்த உலகையே வென்று விட்டாய், நீ சாவக்க புத்த என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போது இதை நீங்கள் கேட்டுட்டு கேட்டு புரிந்து புரிந்து கொள்ள ஒரு முயற்சியோடும் ஒரு விமர்சனத்தோடும் இதை கேளுங்க. தேடி கண்டுபிடிச்சு இதை சத்தியத்தை புரிந்து கொள்ள உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவான் சரணம்.